எல்லாருக்கும் வணக்கம், welcome back my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் எவ்வளோ வேலைகள் பற்றாக்குறை இருக்கு, வேலைகளுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, வேலையில்லா திண்டாட்டங்கள் எந்த அளவுக்கு தலைவிரிச்சு ஆடுதுங்கிறதுக்கு இந்த நியூஸ் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒடிசால வந்து ஊர்காவல் படைக்கு ஆளுக்கான்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் வெளியிடுறாங்க. வெளியிட்ட உடனே எல்லாரும் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிட்டு இதுக்கு ஒரு தேர்வு மையம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சென்டர்ல தேர்வு மையம் அமைச்சு அமைக்கிறாங்க. அந்த தேர்வு மையத்துக்கு வந்த ஆளுகளை பார்த்துட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸ் எல்லாம் இவ்வளோ இந்த தேர்வு மையத்தில் உட்காருக்க இடம் பத்தாது அப்படின்னு சொல்லி பக்கத்தில் உள்ள விமானப்படை தளத்தில் வந்து அந்த தேர்வு மையம் நடத்திருக்காங்க, தேர்வு எக்ஸாம் நடத்திருக்காங்க. ஏன்னா உட்கார இடம் இல்லை. மொத்தம் வந்து நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சி. இந்த நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சிக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் வந்திருக்காங்க. இந்த எட்டாயிரம் பேர் வந்து எல்லாருமே அதிகபட்சம் பட்டதாரி படிச்சவங்க, எல்லாருமே டிகிரி முடிச்சவங்க. இந்த ஊர்காவல் படைக்கு தகுதி மினிமம் வந்து அஞ்சாம் கிளாஸ்ல இருந்து மேலே படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி வேலையில்லா பற்றாக்குறைக்கு உச்சமான கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. விவாதிக்கப்படுறது கூட சொல்லலாம். ஏன்னா இது எல்லாரும் இந்த இந்த வீடியோ வந்து எல்லாரையும் ஒரு பக்கமா ஈர்த்திருக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு அறுநூத்தி பன்னெண்டு ரூபா சம்பளம், மாசத்துக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு ரூபா பதினெட்டாயிரத்துக்கு கிட்டத்தட்ட வரும், பதினெட்டாயிரத்து சில்லற வரும் கிட்டத்தட்ட. ஊர்காவல்படைங்கிறது கன்ஃபார்ம் வேலை கிடையாது. எங்கேயாவது ப்ரொடக்ஷனு ஸ்டேஷன் அண்டர்ல எங்கேயாவது ரோந்து பாதுகாப்பு பண்ணி இந்த மாதிரி தான் போடுவாங்க, கம்பல்சரி இல்லை. ஆனால் இதுக்கு வந்தவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா எட்டாயிரம் பேருமே இதில் நைன்டி பர்சன்டேஜ் எல்லாருமே டிகிரி முடித்தவங்க, டிகிரி ஹோல்டர் முடித்தவங்க, டிகிரி ஐடிஐ டிப்ளமோ முடித்தவங்க. இதை பார்த்த உடனே இந்த வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் பெரிய வைரலாக பேசப்படுது. விவாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதியான ஒரு வீடியோ தான் இது. இந்தியாவில் எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நமக்கு காட்டுது. நீங்கள் பிக்சரில் கவனிச்சு பாருங்க. ஒரு ஃப்ளைட்டில் இறங்குற இடத்துல ஸ்டேஷனில், அதாவது போலீஸ் சென்டரில் உள்ள இதில் பில்டிங்கில் இடம் பத்தலை அப்படின்னு அங்கேருந்து மொத்தமாக கூட்டு வந்து விமானத்தளத்தில் உட்கார சொல்லி ரோட்டில் வரிசை எட்டாயிரம் பேர்த்திங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு பாருங்க. ஒரு நூற்றி எண்பத்தேழு வேகன்சி எட்டாயிரம் பேர் வந்து குமிஞ்சிருக்காங்க பாருங்க. இந்தியாவில் எவ்வளவு படிச்சுட்டு பட்டதாரிகள் வேலை இல்லாமல் இருக்காங்கிறத ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இந்த வீடியோ. ரெண்டாவது என்ன தெரியுமா, நம்மகிட்ட உள்ள ஒரு மைனஸு, ப்ளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் டிகிரி படிக்க போகிறோம். இந்த டிகிரி ஏன் படிக்கிறோங்கிற கிளாரிட்டி நம்மகிட்ட ஆர்ட் பா பாதிப்பட்டு இல்லை. ஏன்டா டிகிரி படிக்கிறேன்னு கேட்டோம் அப்படின்னா, இந்த இந்த பிஎஸ்சியோ பிகாமோ ஏதோ ஒரு ஒரு ச ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிக்கணும், டிகிரி படிக்கணும் அப்படின்னா ஏன் படிக்கணுங்கிறது கிளாரிட்டி இல்லை. எல்லாம் சொன்னாங்க ஊரில் இது நல்லா இருக்கு இந்த கோர்ஸ் படி அப்படின்னாங்க, படிக்கணும் அவ்வளோதான். ஏன் படிக்கணும், இந்த கோர்ஸ் எதுக்கு படிக்கணும், ரெண்டாவது நமக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ப்ளஸ் டூவில் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அடுத்து டிகிரி போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ டிகிரி முடிச்சுட்டு நான் வந்து பிஏ பிஎல் பண்ணணும், இல்லை டிகிரி முடிச்சுட்டு நான் யூபிஎஸ் அட்டன் பண்ணணும், டிகிரி முடிச்சுட்டு நான் டிபி டிஎஸ்பி ஆகணும், இல்லை டி டிகிரி முடிச்சதுக்கப்புறம் நான் ஐபிஎஸ் ஆகணும், இல்லை கலெக்டர் ஆகணும், அந்த கான்செப்டோ டிகிரி முடிச்சதுக்கப்புறம் இன்ஜினியரிங் லைனில் போகணும் அப்படி முன்னாடியே கிளாரிட்டி இருந்துச்சு அப்படின்னா வேலையில் பற்றாக்குறை பற்றாக்குறைங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏதோ சொல்கிறாங்க, ப்ளஸ் டூ முடிக்கிறோம். ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் படித்து முடிச்சுட்டு காலேஜ் போகிறோம். கேட்டால் இந்த கோர்ஸ் பண்ண அந்த கோர்ஸ் பண்ண ரெண்டு பேர்ட்டு கேட்குறாங்க, இது நல்லா இருக்கும் அப்படின்னா ஒர்த்தாக இருக்கும், ஃபியூச்சரில் யூஸாக இருக்கும் அப்படின்னு அடுத்த பேஜ் கேட்டு நம்ம அந்த கோர்ஸையும் முடிச்சிடுறோம். முடிச்சதுக்கப்புறம் இந்த கோர்ஸ் ஏன் பண்ணுங்க டவுட் ஆகி போயிடும். நான் டிகிரி முடிச்சு வேலை கிடைக்கல, எப்படி கிடைக்கும் வேலை? நீ நீ எதுக்கு டிகிரி முடிச்சு உனக்கே தெரியலையே. இப்போ வேலை வேலை கிடைக்கணும் என்ன அவசியம் இருக்கு? எங்கே வேகன்சி இருக்கோ அந்த வேகன்சிக்கு என்ன தகுதி இருக்கோ கம்பெனி அவனை தான் வேலைக்கு வேலைக்கு எடுக்கும். நமக்கு ஒரு கிளாரிட்டியே இல்லை என்ன ஆக போறோன்னு. அந்த கிளாரிட்டி இல்லாதவனுக்கு டிகிரி வச்சு என்ன போற? ஒன்றும் கிடையாது. பாருங்க, ஒரு எட்டா ஒரு அறுநூத்தி பன்னெண்டு ரூபா சம்பளத்துக்கு, ஒரு நாளைக்கு சம்பளத்துக்கு, மாசம் பன்னெண்டாயிரம் சில்லற சம்பளத்துக்கு எட்டாயிரம் பேர் வந்து டிகிரி ஹோல்டர் வந்து குமிச்சிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு படிச்சுட்டு எதுக்கு படிச்சுன்னு தெரியாம அஞ்சாம் கிளாஸ் குவாலி குவாலிஃபிகேஷன் தான் போதும் இந்த ஊர்காவல் படைக்கு, இதுக்கு வந்து இத்தனை பேர் போகணும்னு பாருங்க. எந்த அளவுக்கு வறட்சியை நோக்கி இருக்குன்னு பாருங்க படிச்சு முடிச்சவங்களுக்கு நிலைமையெல்லாம். நம்ம விஜய் டிவியில பார்த்துருப்போம், இந்த நீ நீயா நானா ஷோல ஒருத்தர் வந்து கேம் நடத்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பிடெக் முடிச்சிருக்காரு, எனக்கு கேம் நடத்த இன்ட்ரெஸ்ட், சரி கேமோட ஆப் பேர் சொன்னா தெரியாது. அந்த மாதிரி தான் நிலைமையெல்லாம் இருக்கு பாருங்க. ஏன் படித்தோம் எதுக்கு படிச்சோங்கிறது தெரியல. நம்ம வாழ்க்கையில ஃபெயில் ஆகுறது இப்போ முக்கால்வாசி காரணங்கள் நம்ம ஏன் படித்தோம், அந்த கோர்ஸ் எதுக்கு படிச்சோன்னு தெரியல. படித்தோம் வேலை அடிக்கல, படித்தோம் வேலை அடிக்கல. வேலை எப்படி கிடைக்கும்? நமக்கு தகுதி இருந்தால் தானே வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு கோர்ஸை முடிச்சுட்டு எங்கேயோ போகிறோம், இப்போ ஃபுட் டெலிவரி பண்ணுறோம், எல்லாம் டிகிரி ஹோல்டர் அதிகபட்சம் ஃபுட் டெலிவரி பண்ணுறாங்க. எதனால? படிச்சது படிச்சுக்கு வேலை கிடைக்கல அப்படிலாம் கிடையாது. ஃபுட் டெலிவரி பண்ணால் ஒரு நாளைக்கு ஆயிரம் சம்பாதிக்கலாம், மாதம் முப்பதாயிரம் ரூபா. உனக்கு ஆயிரம் ரூபா ஒரு நாளைக்கு ஒரு கம்பெனிக்கு போனால் தர மாட்டான், பாஞ்சாயிரம் பன்னெண்டாயிரம் கொடுப்பான், முப்பதாயிரம் தர மாட்டான். இப்போ உள்ள கரண்டான இப்போ உள்ள சூழ்நிலைக்கு ஒரு வந்து ஒரு சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு, ஃபேமிலி ரன் பண்ணுறதுக்கு ஃபியூச்சரை மொத்தம் கொண்டு அடகு வச்ச ஒரு ஒரு இடத்துல தற்சமய சுகத்துக்காக லைஃப் லாங் கிடைக்கிற சுகத்தை விட்டு கொடுத்துறோம். இதுதான் ஓப்பனாக சொல்ல போனால் யாரையும் குறை சொல்லி எந்த குறையும் இல்லை. படிக்கிறத பக்கா பிளான் பண்ணி என்ன படிக்கிறோம், எதுக்கு படிக்கணும், என்ன பர்பஸுக்கு படிக்கிறங்கிறத கிளாரிட்டி பண்ணி படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வேலையில்லா பற்றாக்குறை வராதுங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த ஒரு வைரல் பேசுவோம். நன்றி, வணக்கம்.